வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். இந்தியா ரஷ்யா உச்சிமாநாடு புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குஜராத்தில் நிறைவடைந்த பல்வேறு திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். காசநோய் ஒழிப்பில் நாடு துரித முன்னேற்றம் அடைந்து வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். தோட்டக்கலை திட்டங்களை விவசாயிகளை மையமாக கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சூப்பர் கோப்பை கால்பந்து அரையிறுதிப் போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி 3-1 என்ற கோல் கணக்கில் பஞ்சாப் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியா ரஷ்யா உச்சி மாநாடு இன்று புதுதில்லியில் தொடங்குகிறது. இதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி, அதிபர் திரு புதின் ஆகியோர் சந்தித்து பேசுகின்றனர். அப்போது இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை இருவரும் மறு ஆய்வு செய்வதுடன் பரஸ்பர ஆர்வம் கொண்ட மண்டல மற்றும் உலகளாவிய விவகாரங்கள் குறித்தும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள உள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் வர்த்தகம், பொருளாதாரம், சுகாதாரம், கல்வி, கலாச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா ரஷ்யா இருதரப்பு வர்த்தகம் 2024-25ஆம் நிதியாண்டில் 68 பில்லியன் டாலர்களை தாண்டி சாதனை படைத்துள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் இருதரப்பு வர்த்தகத்தை 100 பில்லியன் டாலராக உயர்த்த இரு நாடுகளும் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் மனித விண்வெளி பயண திட்டமான ககன்யான் திட்டத்தில் இரு நாடுகளும் நெருக்கமாக செயல்படுகின்றன. இந்தியா ரஷ்யா ஆண்டு உச்சிமாநாட்டின் ஒரு பகுதியாக கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங்கும் ரஷ்ய வேளாண்துறை அமைச்சர் ஒக்சானா லட்வும் நேற்று புதுதில்லியில் சந்தித்து பேசினர். மீன்வளம், கால்நடை மற்றும் பால் பொருட்கள் ஆகியவற்றின் பரஸ்பர வர்த்தகம் மற்றும் சந்தை அணுகல் சிக்கல்களை தீர்ப்பது குறித்து இந்த சந்திப்பில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. ஏற்றுமதிக்கான நிறுவன பட்டியல்களை விரைந்து செயல்படுத்துவது குறித்தும் இருதரப்பினரும் விவாதித்தனர். இந்தியா கடந்த நிதியாண்டில் சுமார் 7 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள மீன்வளப் பொருட்களை ஏற்றுமதி செய்ததாகவும், இதில் ரஷ்யாவிற்கு மட்டும் 127 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பொருட்கள் அனுப்பப்பட்டதாகவும் அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்தார். மேலும் இறால், சூரை மீன், நண்டு போன்ற பல்வேறு கடல் உணவுப் பொருட்களின் ஏற்றுமதியை பல்வகைப்படுத்த ரஷ்யாவில் அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் கூறினார். இதற்கு பதிலளித்த ரஷ்ய அமைச்சர் ஒக்சானா லட், வேளாண் துறையில் உள்ள வெற்றிகரமான ஒத்துழைப்பின் அடிப்படையில் மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறைகளில் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக உறுதியளித்தார். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குஜராத்தில் நிறைவடைந்த பல்வேறு திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். 3 நாள் பயணமாக அம்மாநிலத்திற்கு சென்றுள்ள அவர் அகமதாபாத், காந்திநகர், வாவ்தாராத் மற்றும் பனஸ்கந்தா உள்ளிட்ட பல பகுதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். அகமதாபாத்தில் உள்ள GMTC மைதானத்தில் சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி ஒன்றை தொடங்கி வைக்கிறார்.
அதைத் தொடர்ந்து நபார்டு வங்கி ஏற்பாடு செய்துள்ள புவி மாநாட்டில் உரையாற்றவுள்ளார். உலகளாவிய மாற்றத்திற்காக கிராமப்புற புத்தாக்கத்திற்கு அதிகாரமளித்தல் என்ற தலைப்பில் நடைபெறும் இந்த 2 நாள் மாநாட்டில் நாட்டின் கிராமப்புற வளர்ச்சிக்கு கூட்டுறவு சங்கங்களின் இன்றியமையாத பங்கு குறித்து விவாதிக்கப்படவுள்ளது. பிற்பகலில் அமைச்சர் தனது மக்களவைத் தொகுதியான காந்திநகரில் புதிதாக கட்டப்பட்ட ரயில்வே மேம்பாலம், சுரங்கப்பாதை, விளையாட்டு வளாகம் உட்பட பல பொது வசதி மற்றும் நகர்ப்புற திட்டங்களை பொதுமக்களுக்கு திரு அமித் ஷா அர்ப்பணிக்கவுள்ளார். காசநோய் இல்லா இந்தியா என்ற இலக்கை விரைவாக எட்ட மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா புதுதில்லியில் நேற்று பீகார் மாநில நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ஆலோசனை நடத்தினார். காசநோய் ஒழிப்பில் நாடு துரித முன்னேற்றம் அடைந்து வருவதாக அப்போது அவர் தெரிவித்தார். 2015 மற்றும் 2024ஆம் ஆண்டுகளுக்கு இடையில் இந்தியாவில் காசநோய் பாதிப்பு 21% குறைந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். பரிசோதனை, சமூக அளவில் விழிப்புணர்வு மற்றும் நோயாளி ஆதரவு ஆகியவற்றில் பீகார் மாநிலத்தின் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் இந்தியாவின் தேசிய இலக்கை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். காசநோய் ஒழிப்புக்கான மக்கள் இயக்கத்தை முன்னெடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்டுக் கொண்ட அமைச்சர், சிறப்பு முகாம்கள் மூலம் ஆரம்ப நிலையிலேயே காசநோயை கண்டறிய முடியும் என்பதை மக்களுக்கு தெரிவிக்குமாறு கூறினார். காசநோய் இல்லா இந்தியா என்பது வெறும் சுகாதார திட்டம் மட்டுமல்ல, இது மக்களால் வழிநடத்தப்படும் இயக்கம் என்றும் அரசின் முனைப்பான நடவடிக்கையும் இதற்கு மிக அவசியம் என்றும் திரு நட்டா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தோட்டக்கலை திட்டங்களை விவசாயிகளை மையமாக கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நேற்று தேசிய தோட்டக்கலை வாரியத்தின் 33வது கூட்டத்தில் பேசிய அவர், தேசிய தோட்டக்கலை வாரியத்தின் திட்டங்களை சரியான நேரத்தில் செயல்படுத்துவதோடு வெளிப்படையான மற்றும் விவசாயிகளின் நலன்களை பாதுகாப்பதாக அது அமைய வேண்டும் என்று வலியுறுத்தினார். விவசாயிகளுக்கு வழங்கப்படும் மானியங்கள் சரியான நேரத்தில் சென்றடைவதையும் இது தொடர்பாக எந்த புகார்களும் வரவில்லை என்பதையும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். எளிதில் அழுகும் தோட்டக்கலை பொருட்களுக்காக ஒரு சிறப்பு உத்தி உருவாக்கப்பட வேண்டும் என்றும் இதன் மூலம் அவற்றின் ஆயுட்காலத்தை அதிகரிக்க முடியும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
விவசாயிகளுக்கு ஏற்படும் இழப்புகளை தடுத்தல் மற்றும் சேதங்களை தவிர்ப்பதற்கான விழிப்புணர்வு திட்டங்களை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தோட்டக்கலைத் துறையினரை அமைச்சர் அறிவுறுத்தினார். தரமான நடவுப் பொருட்கள், அறுவடைக்கு பிந்தைய மேலாண்மை மற்றும் உற்பத்தித் திறனை உயர்த்துதல் ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். மத்திய போதைப்பொருள் தடுப்புப் பிரிவும் மத்திய ரிசர்வ் காவல்படையும் இணைந்து மேற்கொண்ட ஒரு கூட்டு நடவடிக்கையில் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டனர். மிசோரம் மாநிலம் ஐஸ்வால் அருகே நடத்தப்பட்ட இந்த அதிரடி சோதனையில் சுமார் 5.9 கிலோ கிராம் எடையுள்ள போதைப்பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தில் பன்னாட்டு போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த 8 பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் அஸ்ஸாம் மாநிலம் கரிமஞ்சியைச் சேர்ந்த ஜப்ருல் ஹாக் என்பவர்தான் இந்த கடத்தல் கும்பலின் முக்கிய தலைவன் என்று தெரியவந்துள்ளது. ஜப்ருல் ஹாக் மீது ஏற்கனவே 3 போதைப்பொருள் கடத்தல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் திரிபுராவின் தர்மநகர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கில் அவர் ஜாமீனில் இருந்த நிலையில் தற்போது மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆரம்பகட்ட விசாரணையில் கைப்பற்றப்பட்ட இந்த போதைப்பொருள் சம்பாய் அருகே உள்ள இந்தியா மியான்மர் எல்லை வழியாக சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. மேலும் இந்த போதைப்பொருளை திரிபுராவின் சோனாமுரா பகுதிக்கு கொண்டு சென்று அங்கிருந்து வங்காளதேசத்திற்குள் மேலும் கடத்துவதற்கு இந்த கும்பல் திட்டமிட்டிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட அண்டை நாடான இலங்கைக்கு உதவுவதற்காக இந்திய ஆயுதப்படைகள் ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரணப் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளன. புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இந்திய விமானப்படையின் ஹெலிகாப்டர்கள் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. இந்த ஹெலிகாப்டர்கள் மூலம் 6 டன் நிவாரணப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டதுடன் புயல் பாதித்த பகுதிகளிலிருந்து 24 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைச்சகம் சமூக ஊடகம் ஒன்றில் தெரிவித்துள்ளது. இந்திய ஆயுதப்படைகள் இலங்கையின் உள்ளூர் அதிகாரிகளுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பதிலும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதிலும் உறுதியாக இருப்பதாகவும் அதில் மேலும் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரள மாநிலங்களிலும் மாஹே, லட்சத்தீவு யூனியன் பிரதேசங்களிலும் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆந்திராவின் கடலோரப் பகுதிகளிலும் ஏனாம் பகுதியிலும் சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் கடும் குளிர் காணப்படும் என்றும் அசாம், மேகாலயா, நாகாலாந்து, மிசோரம், மணிப்பூர் மாநிலங்களில் அடர்ந்த பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய 3 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவாவில் நடைபெற்று வரும் சூப்பர் கோப்பை கால்பந்து அரையிறுதிப் போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி 3-1 என்ற கோல் கணக்கில் பஞ்சாப் அணியை வென்றது. மற்றொரு அரையிறுதிப் போட்டியில் கோவா அணி 2-1 என்ற கோல் கணக்கில் மும்பை அணியை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. Chennai யில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் மகளிர் பிரிவு இறுதிப் போட்டியில் ஜோஷ்னா சின்னப்பா இன்று அனகத் சிங்கை எதிர்கொள்கிறார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் செந்தில்குமார் எகிப்தின் ஆடம் ஹவாயை எதிர்கொள்கிறார். தலைப்புச் செய்திகள். இந்தியா ரஷ்யா உச்சிமாநாடு புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குஜராத்தில் நிறைவடைந்த பல்வேறு திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். காசநோய் ஒழிப்பில் நாடு துரித முன்னேற்றம் அடைந்து வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார்.
தோட்டக்கலை திட்டங்களை விவசாயிகளை மையமாக கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சூப்பர் கோப்பை கால்பந்து அரையிறுதிப் போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி 3-1 என்ற கோல் கணக்கில் பஞ்சாப் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.